Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி ஒரு குதிரைவாலி அரிசியை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு இட்லி அல்லது பணியாரம் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இந்த மாவில் நான் வந்து ஒரு அரை கிலோ குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். அதாவது இந்த சின்ன டம்ளருக்கு ஒரு நாலு டம்ளர் எடுத்திருக்கேங்க. கரெக்டாக இருந்துச்சு. மொத்தம் அரை கிலோ அளவு எடுத்திருக்கேன். இப்போ அதை அப்படியே அந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை நல்லா ஒரு நாலு டைம் இப்போ நான் கழுவி எடுத்துட்டேன். அது கூடயே வந்து பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். அதே டம்ளரில் எதில் நம்ம அளந்து எடுத்தோமோ அதிலே பாசிப்பருப்பு ஒரு டம்ளர், முக்கால் டம்ளர் உளுந்து எடுத்துக்கிறேன், வெள்ளை உளுந்து. இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயமும் இதில் சேர்த்துக்கலாங்க. இதில் எந்த அரிசியுமே இதில் சேர்க்க கிடையாது, மில்லட் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். பாருங்கள், இப்போ இது உள்ள அரை டீஸ்பூன் போல் வெந்தயத்தையும் சேர்த்தியாச்சு. இப்போ எல்லாம் சேர்த்து இன்னும் ஒரு நாலு டைம் கழுவிட்டு இதை நல்லா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா ஊறிடுச்சு. நான் காலையில் பார்த்தேன், தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு இந்த அளவு நல்லா நெய்ஸாக அரைச்சி க நைட்டு ஃபுல்லாக ஊறிச்சு இல்லைங்களா, காலையில் இப்போ நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா கையை விட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரையவே கழுவி கொஞ்சமாக தண்ணி அதில் சேர்த்துருக்கேன். ரொம்ப தண்ணி சேர்த்தலை. இப்போ நம்ம தோசைக்கு வேணுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இட்லியும் பணியாரம் தான் செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுட்டு நம்ம நைட்டு ஃபுல்லாக வெளியில் வச்சிடணும். கா இப்போ நம்ம வந்து இப்போ நைட்டு வச்சு தான் இப்போ காலையில் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். நான் இப்போ இன்றைக்கி நைட்டு செய்கிறதுக்கு தான் இப்போ இந்த மாவு ஆட்டி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு மணி நேரம் மட்டும் வெளியில் வச்சுக்கலாங்க. வெளியில் வச்சு நல்லா புளிக்க வச்சுக்கலாம். இப்போ நான் காலையிலேயே ஆட்டி இப்போ மாவை நம்ம நல்லா உப்பு போட்டு கலக்கி மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் இது நல்லா புளிச்சதும் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக ஒரு அஞ்சு மணி நேரத்துலேயே நல்லா வெயில் டைம் இல்லைங்களா, சீக்கிரமாக புளிச்சு வந்துடும். பாருங்கள், இந்த அளவு நல்லா புளிச்சு வந்துருச்சு பாருங்கள் மாவு. இதில் வந்து அழகாக இட்லியும் ஊற்றிக்கலாம். நல்லா மாவு பார்த்திங்கனாவே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் வந்து பணியாரத்துக்கு கார ப பணியாரம் தான் செய்ய போகிறேன். தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணியிருக்கேன். மூணு பச்சை மிளகா கட் பண்ணது, மல்லி இலை ஒரு கைப்பிடி போல், பெரிய வெங்காயம் ஒரு அஞ்சு பெரிய வெங்காயம் குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ அவ்வளோதாங்க. இப்போ இது இது ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சதும் இப்போ வெங்காயத்தை போட்டுக்கிறேன். வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா ரொம்பலாம் வணங்க வேண்டியது இல்லைங்க, சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். இப்போ எல்லாத்தையும் நம்ம வே வே நம்ம வேறு ஏதோ வெஜிடபிள் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் உள்ளே சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா வணக்கி இந்த மாவு கூட நான் சேர்த்துக்கிட்டேன். தேவைன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கிறதே போதுமான அளவு. இப்போ பணியாரக்கல் வச்சாச்சு. பணியாரக்குழியில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பணியாரத்தை ஊற்றி எடுத்துக்கலாங்க. ஊற்றுனதுமே வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும், ஹையில் வைக்க வேண்டாம். வச்சா நம்மளுக்கு உள்ளே வேகாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக நல்லா மேலே பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் அருமையாக நம்மளுக்கு பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பணியாரத்துக்கு ரெண்டு விதமான சட்னி, கார சட்னி ஒன்று, தேங்காய் சட்னி ஒன்று அரைச்சிருக்கேன். பாருங்கள், கை வச்சு பார்த்தாவே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அருமையான இன்றைக்கி நைட்டுக்கு டின்னருக்கு அருமையான இன்றைக்கி ஒரு பணியாரம் தாங்க, மில்லட் பணியாரம் தான் இப்போ செஞ்சுருக்கேன். கார சட்னியும் தேங்காய் சட்னியும் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.